அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் விவிலிய தொடரில் ஒவ்வொரு நாளும் விவிலியத்தினுடைய இறைவேண்டல் பற்றிய பரிந்துரைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். இந்த நாட்களில் யார் யாருக்காகவெல்லாம் நாம் மன்றாட வேண்டும் என்று ஒரு பட்டியலை விவிலியம் நமக்கு தருகிறது. அதிலிருந்து சில பரிந்துரைகளை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இன்று நண்பர்களுக்காக மன்றாடுங்கள் என்ன ஒரு வித்தியாசமான செய்தி. கடவுள் நமக்கு நண்பர்களை தந்திருக்கிறார், தோழிகளை தந்திருக்கிறார். நல்ல நண்பர்கள், நல்ல தோழியர் புதையலை போன்றவர்கள் என்று விவிலியம் நட்பை பாராட்டுகிறது. நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு எதுவுமில்லை என்று இயேசு நட்பை பாராட்டினார். ஆகவே நட்பை, நல்ல நண்பர்களை விவிலியம் உயர்வாக பேசுகிறது என்பது மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஆகவே நல்ல நண்பர்களை கண்டவர்கள் புதையலை போன்றவர்கள் என்றால் அந்த நண்பர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும் அல்லவா? எனவே நண்பர்களுக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். யோபு நூலில் நாம் ஒரு செய்தியை பார்க்கிறோம். யோபு நூல் நாற்பத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாவது இறைமொழி. செல்வச் சிறப்புகளை ஆண்டவர் யோபுக்கு மீண்டும் அளித்தல் என்று துணை தலைப்பு கொடுக்கப்பட்டுகிறது. பத்தாவது இறைமொழியில் நாம் வாசிக்கிறோம், யோபு தம் நண்பர்களுக்காக மன்றாடின பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். ஆகவே நண்பர்களுக்காக யோபு மன்றாடுகிறார். ஏன்னா முந்தின ஏழாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், உன் மீதும் உன் இரு நண்பர்கள் மீதும் எனக்கு சினம் பற்றி எரிகிறது, ஏனெனில் என் ஊழியன் யோபு ஒன்று நீங்கள் என்னை பற்றி சரியாக பேசவில்லை. ஆகவே என் ஊழியன் யோபிடம் செல்லுங்கள், உங்களுக்காக எரிபலியை ஒப்புக்கொடுங்கள். என் ஊழியன் யோபு உங்களுக்காக மன்றாடும் பொழுது நானும் அவன் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வேன். ஆகவே யோபு தன்னுடைய நண்பர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று ஆண்டவரே சொல்கிறார். யோபும் தன்னுடைய நண்பர்களுக்காக மன்றாடுகிறார். மன்றாடிய பிறகு ஆண்டவர் செல்வங்களை எல்லாம் மீண்டும் நல்கினார். ஆகவே பல செய்திகள் இங்கே இருக்கின்றன. நட்பு என்பதே ஒரு செல்வம் தான். அந்த நட்பை மதித்து அந்த நண்பர்களுக்காக மன்றாடிய பிறகு கடவுள் அவருக்கு மீண்டும் மற்ற செல்வங்களை எல்லாம் கொடுத்தார், கால்நடைகளை எல்லாம் கொடுத்தார், அவருடைய அவருக்கு பிள்ளை செல்வங்களை கொடுத்தார். ஆகவே நட்பு என்பது ஒரு செல்வம் என்றால் அந்த நட்புக்காக நாம் மன்றாடுகின்ற பொழுது ஆண்டவர் இதர செல்வங்களை நமக்கு தருகிறார். நண்பர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். நண்பர்கள் நம் வாழ்வுக்கு இனிமை சேர்க்கிறார்கள். நல்ல நண்பர்கள் நம் வாழ்வை நெறிப்படுத்துகிறார்கள். எனவே அந்த நண்பர்களுக்காக நாம் இறைவனிடம் மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.